யாழ்ப்பாணம் நறுவிலடி ஒழுங்கை வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நொய்லின் அமலதாஸ் அவர்கள் முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தேவராசா தெரேசம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான தமையாம்பிள்ளை சிவமாலை மரியே தம்பதிகளின் அன்பு மருமகளும், அமலதாஸ் தம்பையா பிள்ளை அவர்களின் பாசமிகு மனைவியும், ரஜேந்திரகுமார், கயேந்திரன், ஜெனிஃபர் எபி, ஷோபா, றொசான் ஆகியோரது பாசமிகு தாயாரும், சுந்தர் அவர்களின் அன்பு மாமியாரும், துளசிகா, ஜெசிந்தன், ஆதீஸ், சரண், ரித்திகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், மேரி இமல்டா மஞ்சுளா, மேரி ரிஜினா பப்பாச்சி, காலம் சென்ற மேரி கியூரியா Patricia Noisy, Anton Robert, Anton Robinson, Anton Rohan ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், முரளி, ஆண்டனிஸ் உதயகுமார், ஜான் இயேசுதாசன், யசிதா, ரமா, மாதுரி ஆகியோரின் அன்பு மச்சாளும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.